வணக்கம். தூத்துக்குடியில் மூன்று குழந்தைகளோட ஒரு ஏழை தாய் விஷம் அருந்தி சாகத்துக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, அவருடைய கணவன் வந்து தினமும் குடிச்சிட்டு வந்து அடிப்பாராம், குழந்தைங்களையும் அடிப்பாங்க. காசு கொடுன்னு சொல்லி தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டில் காசு கிடையாது, எதுவும் வாங்குறதுக்கும் பாவம். இதெல்லாம் பார்த்தாங்க, சாகணும்னு முடிவு பண்ணி நாலு பேருமே விஷத்தை குடிச்சிட்டாங்க. இது நடந்தது தூத்துக்குடி தொகுதி. அதனுடைய எம்பி வந்து திமுக மொழி அவர்கள். இந்த ஏழை அம்மா அவருடைய கணவன்லாம் கண்டிப்பாக திமுக தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஏன்னா ஏழைங்களை ஏமாற்றி காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது இது திமுக. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து டாஸ்மாக் மூடுவது தான் அப்படின்னு சொல்லி சொல்லி ஓட்டு வாங்கினாங்க. இப்போ என்ன நடக்குது? கோடிக்கணக்கில் ஊழல் நடந்துகிட்ருக்கு டாஸ்மாக்கில். உங்களுக்கு 1000 2000 கொடுத்து ஓட்டு வாங்கி பதவிக்கு வந்தப்புறம் கோடி கோடியாக கொள்ளடிக்கிறாங்க. வாக்காளர்கள் உணர்ந்தால் சரி. ஜெய்ஹிந்த்.